பிரகாஷ் பெரிய
தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தில் ஆயுத பூஜை நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது.
நம்மளுடைய மாமா சார் அவரும் அந்த மாதிரி ஜோதிட முறையில்
தலைவர் DSR சுபாஷ் அவர்கள் சிறப்பாக பிரமுகரை வரவேற்று உரையாற்றி கொண்டிருந்தார்.
நம்முடைய விஜயபாலா அவருடைய தகப்பனார் அவர் ஆயிரக்கணக்கான நூல்களை உருவாக்கியிருக்கார்.
உடன் டாக்டர் விஜயபாபு ஏ சித்த மருத்துவர் மற்றும் வர்மா மருத்துவர்
பெரிய வால்யூம் ஆஃப் இந்த இங்கிலீஷில் எழுத வேண்டிய சமாச்சாரம் எதுவுமே இல்லாத அளவுக்கு ஆச்சரியமாக இருந்திருக்காரு.
கலந்து கொண்டனர்.
அது மிகப்பெரிய ஒரு கிடைத்தது. ஒரு சமீப காலத்தில் அது விஜயபாலா அவர்கள் முழுமையாக பயன்படுத்தலைன்னு நினைக்கிறேன். அது ஒரு சந்தர்ப்பத்தில் புதுப்பிச்சு அதுக்கு நிறைய ஒரு ப்ராமினன்ஸ் கொடுத்து பிராபல்யப்படுத்தி இந்த இக்கட்டான ஒரு ந நேரம் இது. செவிக்குள்ளாத செவிக்கு உணவில்லாத பொழுது வயிற்றுக்கு நீர் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டு மணி ரெண்டரை மணி ஆக போகுது. இவ்வளோ நேரம் இந்த இடத்துல பொறுமையாக உட்காந்துருக்கீங்க. இந்த எழுத்தாளருடைய உலகம், எழுத்தாளர் சங்கம் எவ்வளோ நன்றாக வளர்ந்துருக்கு, இதில் எவ்வளோ இன்வால்வ்டாக நீங்கள்லாம் இருக்கீங்க அப்படிங்கிறது இதோட வேறு சான்றே கிடையாது. அதனால் இது மேலும் மேலும் மிகப்பெரிய உயரத்துக்கு எட்டணும். உயரத்தை பற்றி பார்க்க வேண்டாம், வளர்ச்சியை பற்றி பார்க்க வேண்டாம், தானாகவே வளரணும். என்னுடைய அருமையான சந்தர்ப்பத்துக்கு நன்றி சொல்லி உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
லக்ஷ்மணன் சார், நான் பாடல் பாடினாங்க. எங்க அவர் பாடினவங்க போயிட்டாங்களா?
அவர் போயிட்டாங்க நினைக்கிறேன்.
ஓபிஎஸ் வந்து பாடினா
போயிட்டு போயிட்டு அவர் போயிட்டு ஒருத்தர் போயிட்டு
பாடினாரு. எனக்கு பாடுறதுக்கு போய் என்ன கேட்டாங்க, நான் சொன்னேன் எந்த பாட்டு வேணாலும் பாடுங்க, ஒரு பாட்டு மட்டும் பாடாதீங்கன்னு ஒரு கண்டிஷன். என்ன சத்தியவாசம் அது ஐயாக்காக தான் அந்த பாட்டு சொன்னேன். அந்த பாட்டு தவிர எந்த பாட்டு வேணாலும் பாடலாம். ஏன்னா அந்த பாட்டு பாடினா இவங்க யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. என்ன பாட்டு தெரியுமா? நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடக்கும் என்பார். அந்த அந்த பாட்டு தவிர மற்ற எந்த பாட்டு
பட்டிமன்றம் வச்சு நடுவராக உட்காருங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு அணியில்
அதாவது நமக்கு இன்னைக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி. எல்லாரும் நல்ல நேரம் காலம் அந்த ஆசீர்வாதம் இந்த மாதிரிலாம் தேடி தேடி ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கு. போய் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற சூழல்ல நம்மளுடைய இந்த இடத்துக்கு இந்த நாட்டில் ஐயா அவர்கள் நம்மளுடைய இடத்த தேடி வந்து ரொம்ப இதுல எல்லாத்தையும் நமக்கு வேற மிகப்பெரிய பெருமை. ஒரு ஜோதிடர் மட்டும் ஒரு பெரிய எழுத்தாளர் பத்திரிகையாளர் மட்டும் கூடுதல், அதுக்கு ஒரு பெரிய எல்லாரும் சேர்ந்து ஒரு அடுத்து இந்த நிகழ்ச்சி இந்த அளவுக்கு சிறப்பாக நடக்கிறதுக்கு காரணமான நம்ம லட்சுமணன் சார் நன்றி.
அதாவது எனக்கும் தலைவர் சுபாஷ் சாருக்கும் உள்ள ஒரு லைஃப் ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று எம்ஓ எம்ஓ எம்ஓயூன்னு சொல்லுவாங்கல்ல,
எங்க பாட்டி வாங்கி
லைஃப் லைஃப் தான்
தெரியுமா உங்களுக்கு? நீங்க என்ன
எல்லா நிகழ்ச்சியிலுமே நன்றியுரை எனக்கு தான். ஆமா, நன்றியுரை எனக்கு தான்.
நல்ல வேலை
அது மாதிரி
சீக்கிரமா பேசுவீங்களா சார்?
நன்றி, நன்றி, வணக்கம்.
நல்லா பேசுவார்.
அப்படின்னா நடக்க முடியாத வரைக்கும் நீங்க நடத்தலாம். நல்லா
ஒரு மாசம் வீட்டில் தான் இருக்கு.
நிகழ்ச்சி நானே எதிர்பார்க்கல, ரொம்ப சிறப்பாக நடந்தது. இதில் பங்களித்த ஐயா காலேஜ் நாராயண அவர்களுக்கு, விஜயானந்த ஐயா அவர்களுக்கும், அதே தாமரை பிரபு அவர்களுக்கும், மேடம் அவர்களுக்கும், எல்லாருக்குமே.
ஆமா, வரலட்சுமி அவங்களுக்கு சொல்லுங்க.
வரலட்சுமி எங்க அது எங்க யூனிட், நாங்கள் தனியாக அது அப்புறம் பங்கு இருக்கு. வரலட்சுமி மேடத்துக்கு இதில் பங்கு இருக்கு. அதனால தனியாலாம் வரப்போறது கிடையாது. அவங்க சேர்ந்து அவங்க சேர்ந்து தான் நன்றியை சொல்லணும். அதனால விஜயபுரம் ஐயா அவர்களுக்கும், அனை அனைவருக்கும் நன்றி சொல்கிறேன். பாடல் பாடிய தோழருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
நம்ம ஊர் கோபிநாத்.
நம்ம ஊர் கோபிநாத் அவர்களுக்கு, அதாவது நடக்கும் என்பார் நடக்காது என்ற பாடலை பாடாத அவருக்கு நன்றி சொல்லி அவருக்கும்.